கடையில பணம் காணாம போனதுக்கு பழனி தான் காரணம் அப்படி சொல்லி பாண்டியன் எடுத்த முடிவை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு தன்னோட அப்பா மேல எந்த ஒரு பழியுமே வரவிடாம தங்கமேல் காப்பாத்துறதா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல இந்த தங்கமேலோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி பாண்டியனை டைரக்டா தங்கமேலோட வீட்டுக்கே கூப்பிட்டு போயிட்டு இது வரைக்கும் அவங்களோட கடையில இருந்து எவ்வளவு பொருள் அவங்க அப்பா திருடிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற உண்மையை இப்ப பாண்டியன் கண் எதிர்க்கவே சரவணன் நிரூபிச்சு தங்கமேல் அப்பா தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படி சொல்லிட்டு ஒட்டுமொத்த தங்கமேல் குடும்பத்தையுமே சரவணன் வந்து பாண்டியன் கிட்ட சிக்க வச்சது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். கடையில இருக்கிறப்ப சரவணன் வந்து தங்கமேல் கிட்ட தெளிவா சொல்லிட்டாரு, இனிமேல் உங்க அப்பா அந்த கடை பக்கமே வரக்கூடாது, நீ உங்க அப்பாவும் சேர்ந்து எங்க அப்பாவோட கடையை மொத்தமா முடிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி தான் இங்க வந்திருக்கீங்க, எனக்கு இது நல்லாவே தெரியுது. ஒரு பக்கம் நீ என்னடா கடைக்கு வந்துட்டு கடையில எந்த ஒரு வேலையுமே பார்க்காம உட்காந்து தூங்கிட்டு இருக்கிற, இன்னொரு பக்கம் உங்க அப்பாவை பார்த்தனா டைம் கிடைக்கிறப்பெல்லாம் யாருமே இல்லாத டைம் பார்த்து கரெக்டா கல்லால இருக்க பணத்தெல்லாம் தூக்கி பாக்கெட்ல வச்சிட்டு இருக்காரு. நாங்க கஷ்டப்பட்டு கடையை உருவாக்குனது நீங்க இப்படி திருடிட்டு போறதுக்காகலாம் கிடையாது. உங்க அப்பா வீட்டுக்கு மளிகை ஜாமான் எடுத்துட்டு போறதுக்கும் அவரோட செலவுக்கு பணத்தை திருடுறதுக்கும் நாங்க ஒன்னும் கடை நடத்தல. உங்க அப்பா வீட்டுல கஷ்டமா இருக்குன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் எங்க அப்பா வந்து வேண்டாம் வெறுப்புல உங்க அப்பா வேலைக்கு வச்சிருக்காரு. ஆனா அவர் வந்த இடத்துல ஒழுக்கமா இருந்திருந்தாருன்னா பரவாயில்ல, ஆனா அவர் கூட சேர்த்துக்கிட்டு நீ இப்ப நிறைய தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்ட, இனிமேல் உங்க அப்பா அந்த கடைக்கே வரக்கூடாது அப்படி சொல்லிட்டு அவ்வளவு தூரம் சரவணன் சொன்னதுக்கு அப்புறமும் அதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம தங்கமேல் வந்துட்டு எங்க அப்பா அப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, எதுக்கு வீணா எங்க அப்பா மேலே எங்க குடும்பத்து மேலே இப்படி திருட்டு பழி சுமத்திக்கிட்டே இருக்கிறீங்க, ஏதோ ஒன்னு ரெண்டு விஷயத்துல நான் பொய் சொல்லியிருக்கேன்னா அதுக்காக ஒட்டுமொத்த குடும்பமும் பொய் சொல்லுவோம்னு அர்த்தமா, எங்களுக்கு இப்படி திருட்டு புத்தி எல்லாம் கிடையாது அப்படி இப்படி சொல்லிட்டு தங்கமேலும் மட்டும் விடாம அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. இந்த நிலைமையில வழக்கத்துக்கு மாற அரசி வந்துட்டு கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தப்ப ஆயிரத்தி நூறு ரூபாய் காணாம போயிருந்துச்சு. இது சம்பந்தமா பாண்டியன் வந்துட்டு சம்பந்தமே இல்லாம பிரச்சனையில தலையிட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் பழனின்னு அப்படி சொன்னதுமே அது எல்லாமே தங்கமேலுக்கு சாதகமா போயிருது. நடக்கிறதெல்லாம் சுத்தமா பொறுத்துக்க முடியாத சரவணன் வந்துட்டு நான் போய் அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேச போறேன், உங்க அப்பா தானே கல்லால இருந்து பணத்தை திருடினாரு, அவர் அந்த பணத்தை எடுத்து போய் நான் இதெல்லாம் உங்ககிட்ட நான் சொன்னேன்ல, அதே மாதிரி பணமும் குறைஞ்சிருக்கு, இப்ப கூட உனக்கு நம்பிக்கை இல்ல, உங்க அப்பா பணத்தை திருடிட்டு போயிட்டாரு, தேவையில்லாம என்னோட பழனி மாமா திட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்காரு, இத்தனை வருஷத்துல அவர் கடையில ஒரு தப்பு கூட பண்ணது கிடையாது, உங்க அப்பா பணத்தை திருடினதுக்கு பழனி மாமா மேலேயே தேவையில்லாத திருட்டு பழி விழுகணும், நான் போய் நாளைக்கு காலையில எங்க அப்பா கிட்ட சொல்றேன் பாரு அப்படி சொல்லி சரவணன் சொன்னதும் உடனே சுதாரிச்சு கிட்ட தங்கமேல் வந்துட்டு வீணா எங்க குடும்பத்து மேல எல்லாம் திருட்டு பழி போடுறாரு, குழந்தை விஷயத்துல நான் பொய் சொல்லிட்டேன்னு சொல்லி என்னை இப்படி பழி பேசிக்கிட்டே இருக்கிறாரு, என்னால அவர் கூட நிம்மதியாவே இருக்க முடியல அப்படி இப்படி சொல்லிட்டு இப்போ ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பத்தையுமே வந்து சரவணனுக்கு எதிராக தங்கமேல் திருப்பி விட்டாங்க. இதனால ரொம்பவே கோவத்தோட காத்துக்கிட்டு இருந்த சரவணன் வந்துட்டு எப்படா வாய்ப்பு கிடைக்கும் தங்கமேலையும் தங்கமேல் குடும்பத்தையும் பழி வாங்கலாம்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நைட்டு தூங்க போறப்ப தங்கமேல கூப்பிட்டு பேசுற சரவணன் வந்துட்டு நீ எல்லாத்தையுமே சரியா பண்ணிக்கிட்டு இருக்கிற, உனக்கு எல்லாமே நல்லதாவே நடந்துகிட்டு இருக்கு சொல்லி நீ தப்பு கணக்கு போட்டுறாத, உன்னோட ஆட்டத்துக்கெல்லாம் நாளைக்கு காலையில நான் ஒரு முடிவு கட்ட போறேன், எந்த ஒரு தப்புமே பண்ணாம அப்பாவியா இருக்கிற என்னோட பழனி மாமா மேல திருட்டு பழியை சுமத்திட்டேல, உங்க அப்பா பண்ண தப்புக்காக தேவையில்லாம எங்க மாமாக்கு ஏன் அந்த திருட்டு பழி கிடைக்கணும், எல்லாமே பண்ணது உன்னோட அப்பா தான், கடையில இருக்கிற யாருக்கிட்டுமே கேட்காம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் எடுத்துட்டு போனது உங்க அப்பா பண்ண தப்பு, கடையில யாருமே இல்லாத சமயம் பார்த்து கல்லால இருந்து பணத்தை எடுத்தது உங்க அப்பா பண்ண தப்பு, அப்படி இவ்வளவு தூரம் உங்க அப்பா தப்பு பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே நீயுமே உடந்தையா தான் இருந்திருக்கிற, கடைசியா அரசி கணக்கு வழக்கு பார்க்க போய் தானே எல்லா உண்மையும் வெளியே வந்துச்சு, இன்னும் எத்தனை மாசம் விட்டுருந்தாலும் நீயே கடை கணக்கு எதுவுமே இடிக்கவே இல்லை, எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி போய் சொல்லிட்டு எங்க அப்பாவையும் வீட்டால எல்லாருமே நம்ப வச்சுட்டு உங்க வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமானை எடுத்துக்கிட்டு கல்லால இருந்து பணத்தையும் திருடிக்கிட்டு மாசம் மாசம் எங்க அப்பா கிட்ட இருந்து சம்பளமும் வாங்கிட்டு கிளம்பி இருந்திருப்பாரு உங்க அப்பா. கடைசி வரைக்கும் நீ இந்த உண்மையை சொல்லி இருந்திருக்கவே மாட்டே. இப்படியே போய்கிட்டுச்சுன்னா கொஞ்ச நாளே கடையை இழுத்து மூடிட்டு நம்ம எல்லாருமே நடுத்தருவுக்கு தான் வந்திருக்கணும். உங்க அப்பா கஷ்டப்பட்டு உழைக்காம விட்டுட்டாருன்னா அதுக்காக எங்க அப்பாவோட உழைப்பை திருடணும். இந்த கடையை உருவாக்குறதுக்கு நானும் எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் தெரியுமா? ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து உழைச்சு இந்த கடையை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். உங்க அப்பாவுக்கு என்ன உரிமை இருக்கு இந்த கடையில? அவர் எந்த அதிகாரத்தோட அப்படி கல்லால இருந்து பணம் எடுத்தாரு? இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்திருக்கு, நான் சொன்னதுக்கு அப்புறம் கூட நீ வந்துட்டு அதை கொஞ்சம் கூட நம்பாம எப்படியோ பழனி மாமா மேலே எல்லா பழியும் விழுந்துருச்சு. நம்ம அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நம்ம குடும்பத்தை பத்தி யாரும் தப்பா பேச மாட்டாங்க, பழனி மாமாக்கு என்ன பேர் கிடைச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா தானே இருக்கிற. இது எல்லாத்துக்குமே நாளைக்கு காலையில ஒரு விடிவு காலம் வரப்போகுது. உங்க அப்பா பணம் எடுத்தது யாருக்கும் தெரியாதுங்கிற நம்பிக்கையில தானே நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற. கடையில சிசிடிவி கேமரா இருக்கு தெரியுமா? அந்த சிசிடிவி கேமரா செக் பண்ணி பார்த்தானா உங்க அப்பா கடைக்கு என்னைக்கு வேலைக்கு வந்தாரு, வேலைக்கு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் எவ்வளவு பணத்தை திருடி இருக்கிறாரு, வீட்டுக்கு எவ்வளவு மளிகை ஜாமான் எடுத்துட்டு போயிருக்கிறாரு சொல்லி எல்லாமே அதுல தெரிஞ்சிரும். நாளைக்கு காலையில எந்திரிச்சது முதல் வேலையா கடையில போய் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்க போறேன். அந்த ஃபுட்டேஜ் எடுத்து அதை எல்லாத்தையுமே எங்க அப்பா முன்னாடி போட்டு காட்ட போறேன். அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் எங்க அப்பா கண்டிப்பா நம்பி தானே ஆகணும். இந்த பிரச்சனை நீ எப்படி சமாளிக்கிறேன்னு நான் பாக்குறேன். உங்க அப்பா திருடின வீடியோ மட்டும் என் கைக்கு கிடைக்கணும், அதுக்கப்புறம் உன்னோட ஒட்டுமொத்த குடும்பத்தை நான் என்ன பண்றேன் பாரு அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து கோபத்தோடய தூங்க போயிடுறாரு. இவ்வளவு தூரம் எல்லாத்தையுமே கரெக்டா பண்ணிட்டோம், ஆனா அந்த சிசிடிவி கேமரா பத்தி நம்ம மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தங்கமேலுக்கு பயம் வர ஆரம்பிக்குது. நைட்டு ஃபுல்லா தூங்காம தங்கமேல உட்காந்து முடிச்சு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சிசிடிவி கேமரால மட்டும் அப்பா பணம் திருடினது உறுதியாயிருச்சுன்னா அப்புறம் பாண்டியன் மாமா கிட்ட நம்ம என்ன சொல்லி தப்பிக்க முடியும்? ஏற்கனவே கோமதி எத்தனை நம்ம குடும்பத்து மேல கோவத்தோட இருக்கிறாங்க. இதுல பணத்தெல்லாம் திருடுறோம், வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் எடுத்துட்டு போறோம்லாம் தெரிஞ்சுன்னா இவங்க யாருக்குமே நம்ம பதில் சொல்ல முடியாது. தேவையில்லாம இந்த பிரச்சனையில வேற பழனி மாமா பேர் அடிபட்டு இருக்கு. நம்ம அப்பா பணத்தை திருடினதுக்கு தேவையில்லாம எதுக்கு என் வீட்டுக்கார மேல பழி போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூன்யாவுமே நம்மள எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. ஒருவேளை நம்ம குடும்பமும் நம்மளும் சிக்கிக்கோமோ அப்படின்னு சொல்லி தங்கமேலுக்கு பயம் அதிகமாயிட்டே இருக்கு. வழக்கம் போல தங்கமேல் வந்துட்டு அவங்க அம்மாக்கே ஃபோன் பண்ணி ஐடியா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபோன் பண்ணதும் ரொம்பவே பதறத்தோட பேசுற தங்கமேல் வந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே பாக்கியத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. நான் என்னமோ ஒரே ஒரு நாள் தான் அவர் பணம் எடுத்திருப்பாரு சொல்லி நினைச்சேன். ஆனா இப்ப சரவணன் மாமா சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்காரர் நிறைய பணம் எடுத்திருப்பார் போல, அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் பணத்தை எடுத்தாரா இல்லையான்னு கேளுமா அப்படின்னு சொல்லி தங்கமேல் சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியமும் போய் மாணிக்கத்தை எழுப்பி கேட்கறாங்க. பிரச்சனையோட தீவிரத்தை புரிஞ்சுக்கிட்டு மாணிக்கமுமே வந்துட்டு கடைக்கு வேலைக்கு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி மாணிக்கமே ஒத்துக்கிறாரு. இவ்வளவு அமௌண்ட் எடுத்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே தங்கமேலே சாக்காயிடுறாங்க. இவ்வளவு பணத்தை எடுத்து என்கிட்ட கொடுக்காம நீ எல்லா பணத்தையும் என்ன பண்ண, அந்த காசெல்லாம் செலவு பண்ணிட்டே அப்படி சொல்லிட்டு இங்க வீட்டுல என்ன பிரச்சனை நடந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்காம இங்க பாக்கியம் வந்து மாணிக்கத்தோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் தங்கமேல் வந்து பாக்கியத்துக்கிட்ட நீங்க எதுக்கு இப்ப தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, உண்மையிலே இப்ப சண்டை போட வேண்டியது நான் தான், இவர் எதுக்காக தேவையில்லாம அந்த கடை பணத்தை திருடினாரு, நாளைக்கு காலையில உங்க மாப்பிள்ளை போய் கடையில இருக்க சிசிடிவி கேமரா செக் பண்ண போறாரு, அதுல இருக்க ஃபுட்டேஜ்ல இவர் பணம் திருடினது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கும், நாளையோட நம்ம ஆட்டம் எல்லாம் முடிய போகுது, இதுக்கப்புறம் அந்த வீட்டுல இருக்க யாருமே நான் சொல்றதை எதுவுமே நம்ப மாட்டாங்க, ஏற்கனவே போய் சொல்றேன்னு சொல்லி எனக்கு ஒரு பட்டம் கிடைச்சிருச்சு, இதுல இப்ப இந்த திருட்டு பட்டமும் கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் என்னால இந்த வீட்டுல இருக்கவே முடியாது, அப்பனாலே என்னோட வாழ்க்கை போக போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறப்ப தங்கமேல் வந்து போனை கட் பண்ணிடுறாங்க. மறுபடியும் தங்கமேல் கூப்பிட்டு பேசுற பாக்கியம் வந்துட்டு இப்ப கூட ஒண்ணு கெட்டு போல தங்கமேலு, நீ முயற்சி பண்ணா இந்த பிரச்சனை இருந்து நம்ம குடும்பத்தை காப்பாத்திர முடியும், இது எல்லாமே உன்னோட கையில தான் இருக்கு, காலையில தானே எந்திரிச்சு மாப்பிள்ளை கடைக்கு போவேன்னு சொல்லி இருக்கிறாரு, காலையில மாப்பிள்ளை கடைக்கு போறதுக்கு முன்னாடியே நீ அவருக்கு முன்னாடி எந்திரிச்சு கடைக்கு போயிரு, எப்படியா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எரேஸ் பண்ணிரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமேலுக்கு வந்து அவங்க அம்மா ஐடியா கொடுத்துறாங்க.
இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலுமே வந்துட்டு எப்படா விடியும்னு சொல்லி காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. காலையில சரவணன் எந்திரிக்காத முன்னாடியே கடைக்கு வேகமா கிளம்பி போற தங்கமயில் வந்துட்டு போனதும் முத வேலையா கடையோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே எரேஸ் பண்ணி விட்டுறாங்க. முன்னாடியே போய் எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணி விட்டுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி கடையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பழனி கூட கடைக்கு போற சரவணன் வந்துட்டு தனக்கு முன்னாடியே தங்கமயில் கடைக்கு வந்து நிக்கிற பார்த்ததுமே சந்தேகம் அதிகமாகுது. இன்னொரு பக்கம் பழனியுமே வந்துட்டு தங்கமயில் கிட்ட, என்ன தங்கமயில் எப்பயுமே நீயும் உங்க அப்பா லேட்டா தானே கடைக்கு வருவீங்க, இன்னைக்கு என்ன வேகமாவே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி பழனியுமே கேட்கிறாரு. இது நம்மளோட கடையாச்சு, நம்ம தானே எல்லா வேலையும் முன்ன இருந்து எடுத்து பார்க்கணும், நீங்க வருவீங்கிறக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்க முடியுமா, அதனாலதான் முன்னாடியே வந்து எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வீடியோ டெலீட் பண்றதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த மறைச்சிடுறாங்க. இன்னையோட உனக்கும் உங்க அப்பாவுக்கும் வேலை முடிஞ்சுச்சு, இதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் கடைக்கு வேகமா வர வேண்டிய அவசியம் எல்லாம் இருக்காது, இன்னையோட உங்க ரெண்டு பேரும் கடையில இருந்து அனுப்புறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து கடையோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணி பாக்குறாரு. அதுல லாஸ்ட் மந்த் ரெக்கார்டான ஒரு வீடியோ கூட எதுவுமே இல்ல, எல்லா வீடியோவுமே டெலிட் ஆயிருக்கிறத பார்த்ததுமே சரவணனுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. அப்ப இதுக்காக தான் தங்கமயில் காலையில வேகமா கிளம்பி வந்திருக்கும் போல, நமக்கு முன்னாடியே கடைக்கு வந்து எல்லா வீடியோவுமே டெலிட் பண்ணிருச்சு, திட்டம் போட்டு தான் தங்கமயில் இதெல்லாம் பண்ணிருக்கு அப்படிங்கிறது சரவணனுக்குமே புரிஞ்சிருது. பண்றது எல்லாமே பண்ணிட்டு தங்கமயில் வந்துட்டு சரவணனை பார்த்து அதிகாரமா வேற சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற தங்கமயில் வந்துட்டு, என்னமாமா ஆச்சு, லேப்டாப்ல என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க, படம் ஏதோ பார்க்க போறீங்களா அப்படி இப்படி சொல்லிட்டு சரவணனை பார்த்து வம்பிழுத்துட்டு இருக்காங்க. தங்கமயில் இப்படி பண்றதை பார்த்து சரவணனுக்கு கோவம் ரொம்பவே அதிகமாயிருது. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுமே கடைக்கு வந்துடுறாரு. கடைக்கு வந்த பாண்டியன் கிட்ட, நம்ம முக்கியமான ஒரு வேலை வெளியே போகணும்ப்பா, என் கூட கொஞ்ச நேரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து பாண்டியனை கூப்பிட்டு வெளியே கிளம்புறாரு. எங்க போறேன் என்ன பண்றேன்னு சொல்லி எதுவுமே சொல்லாம பாண்டியனை கூப்பிட்டு சரவணன் வந்து அவசர அவசரமா கிளம்புறத பார்த்ததுமே தங்கமயிலுக்கு இன்னுமே சந்தேகம் அதிகமாக ஆரம்பிக்குது. பாண்டியனுமே வந்து சரவணன் கிட்ட, எங்கடா போறோம், என்னடா ஆச்சு, அப்படி என்ன முக்கியமான விஷயம் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, என் கூட மட்டும் வாங்க, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு உண்மையை காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து பாண்டியனை கூப்பிட்டு கிளம்பிடுறாரு. சரவணன் பாண்டியன் கூப்பிட்டு கிளம்புறத பார்த்ததுமே ரொம்பவே சந்தேகப்படுற தங்கமயில் வந்துட்டு உடனே ஒரு ஆட்டோ பிடிச்சு அவங்க அப்பா கூப்பிட்டுக்கிட்டு சரவணனோட பைக்கே ஃபாலோ பண்ணி போறாங்க. கரெக்டா சரவணன் வந்து பாண்டியனை கூப்பிட்டு தங்கமயிலோட வீட்டுக்கே போய் வண்டியை நிப்பாட்டிடுறாரு. இங்க எதுக்குடா கூப்பிட்டு வந்த, தங்கமயிலு தங்கமயிலோட அப்பா நம்ம கடையில இருக்கிறாங்க, எதுக்குடா இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே கேக்குறாரு. நீங்க ஒரு நிமிஷம் என் கூட வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போற சரவணன் வந்துட்டு டைரக்டா பாண்டியனை ஹாலுக்குள்ளேயே கூப்பிட்டு போயிடுறாரு. பின்னாடியே பதறத்தோட ஓடிற தங்கமயில தங்கமயிலோட அப்பாவும் பாண்டியனையும் சரவணனையும் வீட்டுக்குள்ள வர விடாம தடுக்க பாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள போற சரவணன் வந்துட்டு இது வரைக்கும் தங்கமயிலோட அப்பா கடையில இருந்து எவ்வளவு ஜாமான் திருடிட்டு வந்திருக்காரோ அது எல்லாத்தையுமே பாண்டியன் கண்ணெதிர்க்கவே காமிச்சிடுறாரு. இது எல்லாமே நம்மளோட கடையில இருந்து எடுத்துட்டு வந்த பொருள் தான்ப்பா, ஒரு மாசத்துல நம்ம கடையில இருந்த பாதி பொருளை ஒரு வீட்டுக்கு கொண்டு வந்து குமிச்சிட்டாரு. இது மட்டும் இல்லப்பா, கடையில பணம் காணாம போனதுக்கான காரணமும் தங்கமயிலோட அப்பா தான். என் கண்ணெதிர்க்க தான் அவர் அந்த பணத்தை எல்லாம் திருடினாரு. நான் அதை இன்னைக்கு உங்களுக்கு ஆதாரபூர்வமா நிரூபிக்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக இன்னைக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து வச்சு செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தா எனக்கு முன்னாடியே இன்னைக்கு வழக்கத்துக்கு மாற வேகமா வந்த தங்கமயில் வந்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணி விட்டுருச்சு. எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியலப்பா, அதனாலதான் உங்க கண்ணு முன்னாடி நிரூபிக்கக்கூடிய ஆதாரமா இது மட்டும் தான் இருந்துச்சு, அதனாலதான் உங்களை இங்க கூப்பிட்டு வந்தேன் அப்படி சொல்லிட்டு இது வரைக்கும் தங்கமயிலோட அப்பா எவ்வளவு பொருள் கடையில இருந்து திருடிட்டு வந்தாரோ அது எல்லாத்தையுமே சரவணன் வந்து கூப்பிட்டு வந்து காமிச்சிடுறாரு. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத தங்கமயிலும் தங்கமயிலோட குடும்பமும் எல்லா பிளானும் கரெக்டா போட்டுட்டு இதுல மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சுட்டு நிக்கிறாங்க. பண்ற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு உங்க அப்பாக்கு திருட்டுக்கு உடந்தையா இருந்துட்டு கடைசியில என்னோட மச்சான் மேல நானே சந்தேகப்படுற மாதிரி பண்ணிட்டீங்கல்ல, இனிமேல் சம்மந்தின்னு சொல்லிட்டு கடை பக்கமா வீட்டு பக்கமா வந்துடாதீங்க அப்படின்ட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே கோவப்பட்டு கத்திட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. சிசிடிவி ஃபுட்டேஜ் எனக்கு கிடைக்கலன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சியா, உனக்கு எங்க செக் வைக்கணுமோ அங்க கரெக்டா செக் வச்சேன் பாத்தியா, இதுக்கப்புறம் தான் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் கோவமா அங்கிருந்து பாண்டியன் கூப்பிட்டு கிளம்பிடுறாரு. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து தங்கமயிலோட அப்பா வந்துட்டு கடைக்கு வந்ததுல இருந்து இது வரைக்கும் கடையில இருந்து எவ்வளவு மளிகை பொருட்கள் திருடி இருக்கிறாரோ இந்த விஷயத்தையாவது சரவணன் வந்து பாண்டியனை கூப்பிட்டு காமிச்சு இந்த தங்கமயிலோட அப்பாவை இதுக்கப்புறமா நிரந்தரமா கடைக்கு வர விடாம பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.